தெய்வம் சீறின் கைதவம் ஆகும். கருணையே உருவானவர்கள்தான் கடவுளர்கள். இரக்கமே கடவுளர்களின் வடிவம். ஆனாலும் அறம் வீழும் போதும், அநீதி மேலோங்கும் போதும், வறியவர்கள் அநியாயமாக கொடுமைப்படுத்தப்படும் போதும், யாருமே எங்களுக்கு இல்லை என்று எளிய மாந்தர்கள் கடவுளிடம் முறையிடும் போதும் இதே கடவுளர்கள் சீற்றம் கொள்கிறார்கள். இப்படி தெய்வம் சீற்றம் கொள்வது பேரழிவை ஏற்படுத்தும் என்கிறார் ஔவை. தெய்வங்களை சீற்றம் கொள்ள விடாமல் அறம் வளர்க்க முயல்வதே ஆரோக்கியமான சமூகத்துக்கு அடையாளம். ஒரு நீதிமான் கூட இல்லாத நிலை வரும்போதே தெய்வங்கள் சீற்றம் கொள்கின்றனர். அறம் வளர்க்கும் அந்த ஒரு நீதிமானாக நீங்களோ நானோ ஏன் இருக்கக்கூடாது? வாழ்வு சிறக்க அறம் வளர்ப்போம். தெய்வம் சீற்றம் கொள்ள தேவையில்லா உலகை படைப்போம். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாகட்டும். நன்றி, வணக்கம்.